இதை கொஞ்சமும் எதிர்பார்க்கல. இனி திமுகவுக்கு ஓட்டு கிடையாது. அரசு ஊழியர்கள் எடுத்த முடிவு. என்னதான் இந்தியாவிலேயே முன்னணி மாநிலம் என்று திமுக தரப்பு உருட்டி வந்தாலும் கல்வி கற்றுத்தரும் ஆசிரியர்களுக்கு மாதச் சம்பளம் கொடுக்க இருபத்தைந்து கோடி கூட இல்லை என வெளியான தகவல் ஆசிரியர்களை மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழகத்தையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. ஆசிரியர்களுக்கு மாதச்சம்பளம் தர நிதி இல்லை என்பதற்கு தமிழக அரசு கூறும் காரணம் சிரிப்பை வரவழைக்கிறது. மத்திய அரசு தமிழக பள்ளி கல்வித்துறைக்கு வழங்க வேண்டிய ஐநூற்று எழுபத்தி மூன்று கோடி நிதியை வழங்காத காரணத்தால் ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் என முப்பத்தி ஐந்தாயிரம் பேருக்கு செப்டம்பர் மாத சம்பளம் வழங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது என கைவிரிக்கிறது தமிழக அரசு. இதனால் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் உள்ள ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் அதிர்ச்சியில் உள்ளனர். செப்டம்பர் மாத ஊதியத்தை ஆசிரியர்களுக்கு வழங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது என தமிழக அரசு கையை பிசைகிறது. தமிழக அரசே ஊதியம் வழங்க வேண்டும் என்றால் இருபத்தைந்து கோடி ரூபாய் ஒதுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே நிதி நெருக்கடியில் சிக்கி வரும் தமிழக அரசுக்கு கூடுதல் அழுத்தம் ஏற்பட்டுள்ளது என அரசு தரப்பு கூறுகிறது. மாநில சுயாட்சி இந்தியாவிற்கே எடுத்துக்காட்டாய் திகழும் திராவிட மாடல் ஆட்சி என்றெல்லாம் சகட்டு மேனிக்கு உருட்டி தள்ளிவிட்டு தற்போது அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு மாதச்சம்பளம் தருவதற்கே மத்திய அரசின் கையை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம் என கூறுவது எள்ளி நகையாடும்படி உள்ளது என எதிர்க்கட்சிகள் கலாய்த்து தள்ளி வருகின்றன. பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் கூறுகையில், நாற்பத்தி ஐந்து லட்சம் மாணவர்களின் எதிர்காலமும் பதினைந்தாயிரம் ஆசிரியர்களின் வாழ்வாதாரமும் பாதிக்கப்படும் நிலை உருவாகி இருப்பதாக தெரிவித்துள்ளார். மத்திய அரசு மும்மொழிக் கொள்கையை செயல்படுத்துவதில் குறியாக உள்ளது. ஆனால் மும்மொழிக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள முடியாத மாநிலமாக தமிழகம் இருந்து வருவதாக தெரிவித்தார். வெற்று அரசியல் காரணங்களை கூறி ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களின் மாதச் சம்பளத்தில் கை வைப்பது முறையா என கொந்தளிப்பு துவங்கிவிட்டது. அரசு ஊழியர்களின் ஆதரவால் ஆட்சிக்கு வந்த கட்சி திமுக என்று பெருமையாக சொல்லிக்கொண்டு வந்தவர்கள் இன்று அந்த அரசு ஊழியர்களையே சிரமத்தில் ஆழ்த்தி உள்ளனர் என புலம்பல் குரல்கள் கேட்கத் தொடங்கியுள்ளன. ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களின் பல்வேறு போராட்டங்களை இரும்பு கரம் கொண்டு இருட்டடிப்பு செய்யும் திமுக அரசு தற்போது நிதியில்லை என்றவுடன் மத்திய அரசை நோக்கி கையை நீட்டுவது சுத்தமான அரசியல் காரணமே அன்றி வேறெதுவும் இல்லை என்பது அரசியல் விமர்சகர்களின் கருத்தாக உள்ளது. பொழுதுபோக்கிற்காக கார் ரேஸ் நடத்த முடிந்த இவர்களால் எங்களுக்கு மாதச்சம்பளம் கொடுக்க நிதியில்லை என்று சொல்ல எப்படி மனம் வருகிறது என அச்சத்தில் அரசு ஊழியர்கள் தவிக்க தொடங்கியுள்ளனர். மொத்தத்தில் திராவிட மாடல் எனும் கனவுக்கோட்டை தனது உண்மையான திறனை வெளிக்காட்டத் தொடங்கியுள்ளது. இப்படியே நிலை நீடித்தால் திமுக அரசுக்கு எதிராக வரும் தேர்தலில் வாக்களிக்கும் முதல் ஆட்களாக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தான் இருப்பார்கள் என்பது உண்மை என்பது பலரின் கருத்தாக உள்ளது.